sandwich செய்யறதுக்கான ingredient: onion, tomato, sweet corn, carrot, green chilli and வந்து சீஸ் எடுத்திருக்கேன். என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால ஸோ நான் கீ போட்டிருக்கேன். கல்லை வந்து காய வச்சு கீ போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ப்ரெட்டில் வந்து ஒரு பக்கம் வந்து டொமேட்டோ கெச்சப் போட்டிருக்கேன். அதில் வந்து லைட்டாக ஆனியன் போட்டுக்கிறேன். ஆனியனுக்கு மேலே கொஞ்சம் டொமேட்டோ, நமக்கு வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ எவ்வளோ சேர்த்துக்கலாம். அடுத்து அதுக்கு மேலே ஸ்வீட் கார்ன் கொஞ்சம், அதுக்கு மேலே கொஞ்சமாக கேரட், ரெட் சில்லி சாஸ் காரத்துக்காக. நான் க்ரீன் சில்லி ஆட் பண்ணல, குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக க்ரீன் சில்லி போட வேணாம். பெரியவங்களுக்குன்னா க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்களுக்குன்றதுனால நான் ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். சின்னது வாங்கணும், சரியா? ஆச்சு. சீஸ் கூட இப்போ இதை க்ளோஸ் பண்ணி தவாவில் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கீ ஆட் பண்ணுறேன். இது நான் கீ கொஞ்சம் ஊற்றுறேன்.
லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிக்க நன்றி.